அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் நிற்கிற இந்த இடம் என்ன இடம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், Hull என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம், பிரித்தானியாவில் உள்ள ஒரு கடற்கரை பகுதி தான் இது. இந்த இடத்துல இந்த கடற்கரைக்கு பக்கத்திலேயே ஒரு குவேரியம் ஒன்று இருக்குது. The deep குவேரியம் என்று சொல்றது. அந்த குவேரியம் 3500க்கு மேற்பட்ட கடல் உயிரினங்களை அந்த இடத்துல வளர்க்குறார்கள். அப்படியான ஒரு குவேரியத்துக்கு பக்கத்தில் உள்ள இந்த கடற்கரையை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடல்ல உள்ள தண்ணீர் இப்படி ஒரு மண், களிமண் தண்ணியாகத்தான் இந்த இடம் இருக்கும். பார்த்தா நான் ஒரு இடமுமே பார்க்கல, இந்த இடத்துல தான் நான் இதை பார்த்துருக்கிறேன். அப்படியான ஒரு கருப்பு நிற களிமண் மாதிரி ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த குவேரியம் உங்களுக்கு முதலே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அந்த மீன்கள் எல்லாம், அந்த உயிரினங்கள் எல்லாம் வளர்றது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். அந்த லிங்கில் போய் பார்த்தீங்களா அந்த குவேரியத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது, அதில் டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு போகணும். சிறுவர்களுக்கு பெரியவர்களுக்கு வித்தியாசமான டிக்கெட்டுகள் இருக்குது. இப்போ இந்த கடலை பார்த்தோம்னு சொன்னால் ஏன் கருப்பாக இந்த இடம் இருக்குது, இந்த கடல் தண்ணீர் என்று பார்த்தோம்னு சொன்னால், சிறிய ஆறுகள் மற்றும் நீர்நிலைகள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து ஒரு களிமண் தொகுப்பு மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. இங்கு உள்ள நீர் வந்து மெதுவாகத்தான் கடலுக்குள்ள செல்லும். அதனால தான் இந்த மண் மற்றும் சேறுகள் நிறைஞ்சு தேங்குறதால இந்த இடம் வந்து சேறு மாதிரி உங்களுக்கு காட்சி அளிக்குது. ஆனால் இது இப்படியே தான் இருக்கும். ஒரு காலமும் தெளிந்த நீராக இந்த இடம் இருக்காது. ஏனென்று சொன்னால் இந்த நீர் பாய்ச்சல் வந்து மிகவும் மந்தமாகத்தான் இருக்கும். அதன் அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா மண், மணல் மற்றும் ஏராளமான சேறுகள் தேங்கி கிடக்குது. பெரும்பாலான மண் வந்து ஆறுகளில் இருந்து எடுத்து வந்து இந்த கடற்கரையில சேமிக்கப்பட்டிருக்கிறதால தான் இந்த தண்ணி வந்து இப்படி சேறு மாதிரி இருக்குது. இந்த பகுதியில் அலைகள் எல்லாம் வந்து குறைந்த அளவில் தான் அலை எல்லாம் அடித்து கொண்டிருக்கின்ற. ஒரு அலை அடித்தா தான் அந்த சேறு தண்ணிகள் எல்லாம் கரைச்சி கொண்டு உள்ளுக்கு போகும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரையில் அலை அடிக்கவே இல்லை, அப்படியே தேங்கி நிற்கிற மாதிரி தான் இருக்கு. அதால இதுல இருக்கிற தண்ணி வந்து மெதுவாகத்தான் கடலுக்குள்ள போகுது. அதால தான் இந்த கடல் வந்து கருப்பா இருக்குது, சேறு மிகுந்த கடலாக இருக்குது. இந்த கல் நகரத்தை சுற்றி பல ஆறுகள் ஓடுது. அந்த பல ஆறுகளிலையும் இருந்து வந்த மண், களிமண் இந்த கடலுக்குத்தான் கொண்டு வருகுது. அப்ப அந்த கடற்கரை பகுதி இயற்கையாகவே சேறும் களிமண்ணும் நிறைந்ததாகத்தான் இந்த கடற்கரை இருக்குது. இந்த கல் நகரம் அதனை சுற்றியுள்ள நிலப்பகுதிகளும் சரியான தாழ்வானதாக இருக்குது. ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கிறதால இந்த இடத்துக்குள்ள அந்த மேலே இருந்து அடித்து கொண்டு வரப்படுற அந்த சேறுகள் மண்ணுகள் எல்லாம் இங்கதான் வந்து தேங்குது. அதால தான் இந்த கடற்கரையில உள்ள தண்ணீர் வந்து மிகவும் அழுக்கு நிறம் மாதிரி கருப்பாக இருக்குது. ஆனா என்ன இதுல ஒரு மகிமை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல நிறையவே கடல் உயிரினங்கள் வாழக்கூடிய சாத்தியக்கூறு நிறையவே இந்த இடத்துல இருக்குது. இந்த பகுதியின் சுற்றுச்சூழலுக்கு அவசியமான இடமாக இது அமையுது. இதன் தனித்துவ தன்மையை அனுபவிக்க நீங்கள் இந்த கல் என்று சொல்ற இந்த இடத்துக்கு மறக்காம வந்து பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த கடல் தண்ணீர் ஏன் இப்படி இருக்குதுன்னு நான் சொல்றேன், எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். மறக்காம இந்த இடத்தை நீங்க வந்து பாருங்க மக்களே. உங்களுக்கு ஹாலிடே டைம்ல, சம்மர் டைம்ல வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இந்த வீடியோ சம்மர் டைமில் எடுத்தேன்னா அது நான் இருந்ததை நான் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. அதால தான் நான் இதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.